சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் மாணாக்கர் சங்கரின் துணைவியார் ஜீவிதா, இலக்கியவியல் ஆனந்தி, திவ்யா, வணிகவியல் மஞ்சுளாதேவியின் மாமா கௌதம், நலங்கிள்ளி ஆகியோரும், மணநாள் காணும் சிங்கப்பூர் தாமரை மணாளன் பாரதி இணையர், கோவை பரத் ஸ்ரீநிதி, டேவிட்டின் தம்பி ஜெபஸ்டின் சகாயமேரி இணையர்கள், சோமனூர் சந்தோஷ்குமார் யசோதா இணையர்கள், இலக்கியவியல் சௌஜயாவின் அக்கா மாமா இணையர்கள், இலக்கியவியல் கல்பனாவின் பெற்றோர் சந்தோஷம் லட்சுமி இணையர்கள், கோவை சக்திவேல் மணிமொழி இணையர் ஆகியோரும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் மனோஜ் என்கின்ற மோகன்ராஜ் பிரியதர்சினி இணையர்கள், விஜயமங்கலம் எழில்வேந்தன் வேதவர்ஷினி இணையர்கள் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரியவும், கௌதம் ராஜ்குமார் சி எஸ் நிவேதா இணையர்களும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழவும் இறையருளை வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஊருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.